வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா கர்நாடகா ஸ்டைலில் வெஜ் பிரியாணி தான் செய்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆயில், கீ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கிரைண்ட் பண்ணுறதுக்கு, அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் சோம்பு. இதை வந்து சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கிரைண்ட் பண்ணிடலாம். கொத்தமல்லி கிரைண்ட் பண்ணிடலாம். கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதையும் கிரைண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரைஸ் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பிரியாணி ரைஸ் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் என்ன வெஜிடபிள்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி வந்து ஆயில் விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து ஆயில் விடுவோம். ரெண்டு குழிக்கரண்டி வந்து ஆயில் விட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் வந்து கீ விடலாம். ஒரு ஸ்பூன் ஏற்கனவே விட்டேன். ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் சேர்த்துப்போம். வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துருவோம். என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு. நான் வந்து குக்கரில் செய்யலை, நான் வந்து பாத்திரத்தில் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குக்கராக இருந்தால் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசிலில் இறக்கிடலாம். அரைச்ச விழுது சேர்த்துருவோம். மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, தனியா பொடி சேர்த்துடலாம். கர்ட் சேர்த்துடலாம். ரெண்டு கப் ரைஸுக்கு நாலு கப்பு வந்து வாட்டர் சேர்க்குறேன்.
சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ வந்து ரைஸ் வந்து சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கலந்து மூடி விட்டுட்டு சால்ட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துருங்க. ஒரு டென் மினிட்ஸ் பிறகு பார்க்கலாம். நான் வந்து குக்கரில் வைக்கல, பாத்திரத்தில் தான் வைக்கிறேன். குக்கரில் வச்சா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு விசில் கழிச்சு இறக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கர்நாடகா ஸ்டைலில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கிளறினோம்னா உடஞ்சி உடஞ்சி போயிடும். இப்போ இப்போ சர்வ் பண்ணலாம். சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி போட்டு ஏற்கனவே செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதில் வெங்காயம்லாம் போட்டதில்லை. சூப்பராக இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கர்நாடகா ஸ்டைலில் எவ்வளோ அருமையாக சூப்பராக வந்து வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.